யாராவது எத்தனை மாடு உள்ள இருக்குன்னு மட்டும் கேளுங்க. எல்லாமே உள்ள வந்துருச்சுட்டாங்க. எத்தனை மாடு இருக்கு? இங்க வீரர்கள் இல்ல டி
சரி போனா போனேன்.
அப்படியே அந்த ரன்வே கிளியர் பண்ணிருங்க. போலீஸ் ஃபுல் ரன்வே கிளியர் பண்ணிருங்க.
ஐயா ஐயா சத்தம் போடாம அமைதியா போய் கேளு, அவர்கிட்ட அமைதியா போய் சொல்லு போ. அண்ணா சத்தியமெல்லாம் பண்ண கொஞ்சம் கொடுத்துட்டுப்பா. போயா போயா, அட போய்யா போய், நல்ல மனுஷனா இருக்க போயா, கத்தாதையா, கத்துனீன்னா ஜெயிக்க முடியாது வாழ்க்கையில, போயா. ஏ ஊதா சட்டை, ஊதா சட்டை, மஞ்சள் சட்டை கொடுங்கண்ணே, மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை, அவ்வளவுதான், மஞ்சள் சட்டை கொடுங்க, அவ்வளவுதான். ஆ போயிட்டே இருங்க ஐயா, ஒண்ணும் வேண்டாம், நீங்க நல்லா இருப்பி போயிட்டு வாங்க. சின்னசாமி என்னன்னா இவர் பேரு, நல்லா இருப்பி போயிட்டு வாங்க. பின்னாடி பேர் போட்டிருக்கு, அதையும் படிச்சேன். ஆத்தாடி சத்தியம் பண்ணி என் துண்டை போட்டு தாண்டிடுவார் போல இருக்கு.
பின்னாடி எத்தனை மாடு இருக்கு?
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா நீங்க இங்க வாண்ணே ஒரு நிமிஷம். அண்ணா அண்ணா அவரை கூப்பிட நம்மால, அவர் பேர் என்ன அண்ணே, அவர் பேர் என்ன? ஆ நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா இங்க நின்னுக்கிட்டு இவங்களுக்கு இந்த பரிசு சொல்லிருங்க. எல்லாம் டைனிங் டேபிள் குக்கர் மட்டும் தான் இருக்கு, இவங்களுக்கு இதே இவங்களுக்கு இதுன்னு சொல்லிருங்க.
ஏ அங்கிட்டு கீழே இறங்குப்பா, அந்த பக்கம் கீழே போ, அங்கிட்டு இறங்கி விடு, பின்னாடி இறங்கி விடுங்க. ஏய் அங்கிட்டு இறங்குடா.
ஒரு ஒருத்தன் வரமாட்டாங்க, அவங்களுக்கே தெரியும் ரெண்டு கையை நீட்டினா ரெண்டு வாங்கிட்டு போனா நல்லா ஜாலியா இருக்கலாம்னு. உன்னை வீட்டுல போடலாம், உன்னை புளிய மரத்துல போட்டு ஏதாவது அடிக்கலாம், அதெல்லாம் தோதா இருக்காங்க. சார் வீரர் கொஞ்சம் உள்ள அனுப்ப தம்பி, இந்த தலையில துண்டெல்லாம் கட்டி ரவுடி சமாரி வரக்கூடாது, அவுத்துருங்க. ஜல்லிக்கட்டு முழுக்க முழுக்க அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. தண்ணி கொடுங்க சார், இந்த காவல்துறைக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. விழா கமிட்டி காவல்துறைக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. விழா கமிட்டி காவல்துறைக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அண்ணே தண்ணி மட்டும் கொஞ்சம் இல்லைண்ணே, கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்க தண்ணி.
சார் மாடு ஐநூறு போயிடுச்சு சார் இங்க சார். ரொம்ப ஸ்லோவாக போகுது, ஸ்பீடாக பண்ணிடலாம் சார்.
கொஞ்சம் வேகமா வேகமாக தம்பி, தலையில எல்லாம் துண்டு கட்டக்கூடாது தம்பி. எதுக்கு தலையில துண்டு? நான் ரவுடிசம் பண்ணலாம் கூடாது.
போலீஸ் போயிருங்க, நம்ம போலீஸ் வெளியே போயிருங்க, ரெட் கிராஸ் வெளியே போயிருங்க, போலீஸ் வெளியே போயிருங்க.
அந்த பிரைஸ் கேலரியில டிஷர்ட் போட்டாலும் வெளியே அனுப்பிச்சு விட்டுலாம். தேவையில்லாம நின்றுட்டு இருக்கறனால அந்த பிரச்சனை வருது.
சார் சார் காவல்துறைக்கும் ரெட் கிராஸ் ரெஸ்கியூ டீமுக்கும் ரொம்ப நன்றி சார். மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் குறிப்பாக ரொம்ப நன்றி. மருத்துவத்துறைக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஜி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆரோட அருள்பா.
இந்த டாடா ஏசி வண்டியில கொஞ்சம் தண்ணி எல்லாம் கொடுத்து விடுங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஜி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆர் அருள்பா.
தண்ணி கொடுத்து அனுப்புங்க. விழா கமிட்டி டாடா ஏசி போலீஸ்க்கு இந்த வண்டியில மொத்தமா கொடுத்து விடுங்க, அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க.
முதல்ல டாடா ஏசிக்கு கமிட்டியில தண்ணி தண்ணி விடுங்கப்பா. வேலை பார்க்கணும் வெயில்ல நிக்கிறாங்க, தண்ணி யாருமே கொடுக்க மாட்டீங்க. ஒரு வாட்டர் கேஸ் இல்லையா அவங்ககிட்ட? அவங்களுக்கு
இந்த பரிசு பொருள் கிட்ட ஒரு ஆள் நிறுத்துங்க, காத்துக்கு ஃபுல்லா விழுந்துட்டே இருக்கு.
வந்தாங்கன்னா தண்ணி கொடுங்க, அப்புறம் எப்படி வேலை பார்ப்பாங்க?
இந்த பரிசு பொருளை கூட பாதுகாக்க மாட்டீங்க, அதையும் ஆர்டிஓ மேடம் பார்த்து சொல்லணுமாப்பா. காத்துல பறந்து போயிட்டு இருக்க அவரு. நான் நம்மளால அண்டாப்புல அருவாளோட தலைவா வையா வையா, நம்ம நண்பன் அருவாளோட அண்டாப்புல சார்.
முதல்ல தார் குச்சி கூட இல்லாம ஜல்லிக்கிட்டு வந்துருக்கீங்க. அலங்காநல்லூர்ல இருந்து எடுத்துட்டு வர தார் குச்சி,
ஓகே ஓகே பண்ணிடலாம். இந்த தார் குச்சி வந்துருச்சு, வாங்கிக்கோங்க. ஏய் நண்பா, அவர் கூப்பிடுங்க, நம்மள கூப்பிடுங்க.
தார் குச்சி கொடுப்பா, பின்னாடி கொடுப்பா. நீங்க வச்சுக்கோங்க, தார் குச்சி வச்சுக்கோங்க. மாடை மாடு விடலாமா?
ஆ ஓகே சார்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் டாடா ஏசி மூவ் பண்ணிட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி கொடுத்தீங்கன்னா தானே டாடா ஏசி மூவ் பண்ணுவாங்க.
ஏ அவரை இறக்கி விடுங்க, நம்மளே அவர் கூப்பிடு.
கமிட்டி தண்ணி டாடா ஏசிக்கு தண்ணி போகல,
ஏய் இதப்பா, ஆளு
டாடா ஏசிக்கு தண்ணி போகல, அவர் நிக்கிறாங்க.
கமிட்டி டாடா ஏசிக்கு தண்ணி கொடுங்க. தண்ணி இல்லையா? தண்ணி இருக்கா இல்லையாப்பா? யாராவது ஒரு ஆள் பதில் சொல்லுங்க முதல்ல.
உள்ள.
போலீஸ்க்கு தண்ணி கொடுங்க.
சார் இந்த காவல்துறைக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. நான் விழா கமிட்டி கொஞ்சம் தண்ணி கொடுங்க ப்ளீஸ்ண்ணே.
கமிட்டி தண்ணி முதல்ல எடுத்து கொடுங்க போலீஸ்க்கு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு தண்ணி கொடுங்கப்பா. டாடா ஏஸ் உள்ள நிக்குது. தண்ணி தான் சார் உலக உலகமே தண்ணி, உலகமே தண்ணிக்கு தான் சார் பிரச்சனையா இருக்கு.
டாடா டாடா ஏசிக்கு தண்ணி காலையில கொடுப்பேன்.
காவேரியில தண்ணியில, வைகை ஆத்துல தண்ணியில இப்ப கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. வைகை ஆத்துல நான் வரும்போது ஒரு கட்டப்பையில கொண்டு வந்துரும் சார். சுடு தண்ணி பச்சை தண்ணி எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு கலந்து, வேற வழி இல்லை.
போலீ இல்ல இல்ல போலீஸ் தண்ணி வர வரைக்கும் தொட தொட திறக்காதீங்க, மாடு விட முடியாது.
இல்லையா?
ரெண்டு மூணு மணி நேரமா தண்ணி கொடுக்கலங்க அவங்களுக்கு.
மாடுபிடி வீரர்கள்
என்ன நீ கம் கமிட்டில இருந்து கரெக்டா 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 தண்ணி கொடுங்க முதல்ல அவங்களுக்கு.
எப்ப ஏய் தண்ணி என்னாச்சுன்னு பாருங்கப்பா.
தண்ணி கொடுக்காம மாடை விடாங்க.
நான் போலீஸ் வாகனத்துல ஒரு சைக்கிள் இருக்கு.
தெரியாம அதை கரெக்ட் பண்ணி மாடு பிடிச்சிட்டு போயிட்டீங்களா இடையில? எல்லாம் பார்த்தா நம்ம வீரெல்லாம் ரெண்டு ஆள் இங்க சிரிக்கிற பார்த்தா தெரியுது எனக்கு. டபுள் பரிசு, ஒரு பக்கெட்டு ஜல்லிக்கட்டு, ஒரு பக்கெட்டு சம்பளம்.
கமிட்டி
அண்ணா கொஞ்சம் தண்ணி கொடுங்கண்ணே கொஞ்சம் ப்ளீஸ், நான் தயவு செய்து.
கமிட்டி இனி ஒரு பேட்ச் மட்டும்தான் இருக்காங்க வீரர்கள்.
அதான் மேடம் சொன்னேன்.
மாடு எத்தனை இருக்கு?
மாடு
இருநூத்தி
நீங்க நாலு பேர்
கமிட்டி தண்ணி கொடுங்க வேமா. போலீஸ் தண்ணி இல்லாம நிக்கிறாங்க.
நாற்பது. அடுத்து நாற்பது இறக்குறேன். இப்ப வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க.
தண்ணி ஒரு ஒரு வண்டி ஒரு ஒரு போலீஸுக்கும் ஒரு ஒரு டாடா ஏஸ்க்கும் ஒரு கேஸ் கொடுங்க.
சார் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுங்க தலைவர.
தண்ணி லேட் ஆகும்னா சொல்லுங்க, சாப்பிட்டு விட்டு சௌரியமா வந்து ஆரம்பிச்சுக்கலாம் ஜல்லிக்கட்டு.
சார் வந்துட்டு இருக்கேன் சார், கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கேன். அந்த சொல்லிட்டாங்க, போன் பேசிட்டாப்ல. சரி ஓகே சார், வண்டியை கொஞ்சம்,
டாடா ஏசி கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. தண்ணி கொண்டு வர சொல்றேன், கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
தண்ணி இல்லாமல் ரொம்ப நேரமா இருக்காங்க. இன்னும் சாப்பிடல, சாப்பிட்றதுக்கு தண்ணி இல்லை அவங்களுக்கு. வெயில் அடிக்குது.
ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஒரு ஆளுக்கும் இரும்பு இருபது லிட்டர் தண்ணி தேவைப்படுது.
கமிட்டி
சரி ஓகே, மாடவுக்கு அப்புறம் காவல்துறைக்கு ரொம்ப நன்றி சார். கொஞ்சம் கோச்சுக்காம இருக்க வந்துடும், அனுப்பிச்சு விட்டுறோம். இந்த வந்துருச்சு பாரு, இந்த வந்துருச்சு பாரு.
கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. தண்ணி வந்துருச்சு.
அந்த
ஒரு வண்டியில போயிட்டு அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு
தண்ணியை ஒரே வண்டியில
ஆ எல்லாம் சார் பத்திரமா வச்சுக்கோங்க.
மத்த வண்டி மூவ் ஆகலாம்.
நீங்க எவ்வளோ தூக்கி தூக்கி ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, கிடைக்காது சார்.
நாளையுமே வாங்கிக்கோங்க. மற்ற பப்ளிக்
பச்சை போர் கடை கூட கிடைச்சிரு சார். இந்த தண்ணி ரொம்ப பிரச்சனை சார் இங்க.
வேற பின்னாடி ஒரு வண்டி கொடுப்பா.
கொஞ்சம் எல்லா வண்டி ஸ்டாக்குமே இதுலயே கொடுத்து அனுப்பிடுங்க. அங்க அஞ்சு வண்டி இருக்குங்க, கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்காங்க.
மொத்தம் டாடா ஏஸ் வெஹிக்கிள் அஞ்சு வண்டி இருக்கு. அஞ்சு அஞ்சு கேஸ் வாங்கிக்கோங்க.
ஏ அதை கொடுப்பா நீ, நான் அப்புறம் கொடுத்துக்கலாம். அங்கே கொடுப்பா, நீ குடிக்கிறீங்களே இருக்க.
முதல்ல போலீஸ் கொடுங்கப்பா.
இங்க ஏதோ மாடை ஒழுங்கா இருக்கிறதுல என்ன தண்ணி குடிக்கிறியா? இதுல மாடை ஒழுங்கா பிடிக்க மாட்டேன், ஒழுங்கா வெட்ட மாட்டேன், தண்ணி வேற தண்ணி.
போலீஸ்க்கு தண்ணி கொடுங்க முதல்ல. ஏய் பப்ளிக் தூக்கி போடாத, போலீஸ் பப்ளிக்கு தண்ணி கொடுக்காதீங்க.
ஆஹ் இவங்க நம்ம ஆளுகளே ஒரு கல்லாட்டம் ஆடுறாங்க சார். இங்க போய் தனியா கரெக்ட் பண்ணி தண்ணி கொடுக்குறது. சரி சரி சரி, நீ டிரைவர் நல்ல மனுஷன், வேற ஆள சொன்ன சார்.
ஆ போட்டோம். டாடா ஏஸ் கிளம்புங்க. டாடா ஏஸ் போங்க. கமிட்டி எல்லாம் வெளியே வந்துருங்க. டாடா ஏஸ்
உங்களுக்கு தண்ணி உண்டு சார், டபுள் என்ட்ரி சார் உங்களுக்கு.
கமிட்டி வெளியே வந்துருங்க. போலீஸ் மேலே போயிருங்க. மாட்டை
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஜி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆர் அருள்பா.
கேட் ஓபன் பண்ணுங்க. கேட் ஓபன் பண்ணுங்க.
ஜி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆர் அருள். சும்மா பறக்கணும், நுப்படே கூடாது, பறந்துகிட்டே இருக்கணும்.
மாடை விடலாம், மாடை விடலாம்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஜி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆர் அருள்பா.
மாடை இழு பண்ண இல்லை, மாடை இல்லை.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். எல்லாத்துக்குமே டைனிங் டேபிள் குக்கர் தான் இருக்காங்க, போய் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. திருச்சி மாவட்டம் அல்லித்துறை சங்கர் மாடு இரணியன்பா.
அடுத்து அடுத்த மாடுங்க, அடுத்த மாடு கொண்டு வரலாம்.
அல்லித்துறை சங்கர் மாடு இரணியன். ஆனா கொஞ்சம் வெளில போனேன், எனக்கு கொஞ்சம் வெளில போனேன்.
அடுத்த மாடு உரிமையாளர் தள்ளி போயிடுங்க, இல்ல மாடு அவிழ்க்க மாட்டோம். உரிமையாளர் தள்ளி போய் நில்லுங்க, எலக்கோடு தாண்டி போங்க.
ஏய் தம்பி கொஞ்சம் போடா. அல்லித்துறை சங்கர் மாடு இரணியன்பா. அருமையா பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. எங்க ஆத்தாடி ஆத்தே மாடு சூப்பர் மாடுங்க.
கழுத்து கயிறா அவுத்து கொடுங்க, கழுத்து கயிறு அவுத்து விடுங்க.
ஆஹா தெரிக்க விடுது அண்ணே. பத்து கிலோ சதையை அள்ளிட்டு போயிடும். ஓரமா நில்லு. மாடு உண்மையில தரமான மாடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு பக்கத்துல கொண்டு வாங்க.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த மாடு,
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு வட சென்னை மாவட்டம் சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டிப்பா. சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டி.
அடுத்த மாடு கொண்டு வாங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு வட சென்னை மாவட்டம் சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டிப்பா.
கயிறு பிடிங்க.
ஏய் அருவா ஒழுங்கான அருவா வச்சாருங்கப்பா. ரெண்டு பேர் இருக்கீங்க, சும்மா நின்னுட்டு இருக்க. ஏ ரெண்டு பேரும் எதுக்கு நிக்கிறா பாரு, நீ கத்திய வச்சுக்கிட்டு.
இப்ப ஒரு புது அருவா கொடுத்தாங்கல்ல, எங்க அது?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா அழகுடா ஆத்தடியாத்து சூப்பர்டா தம்பி.
புது அருவா கொடுத்தோம்
புது அருவா கொடுத்தாங்கல்ல,
சூப்பர் கலை சூப்பர் வீரர். விட்டுறா விட்டுறா நல்லா பொடி. ஒரே ஒரு புடி மட்டும். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தமிழன் வீர விளையாட்டு மீட்பு கழகம் திருச்சி போலீஸ் பாபு சர்மா திருச்சி அரசங்குடி கேடி தங்கப்பா. திருச்சி அரசங்குடி தங்கம் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். ஐயனார் குளம் பானுப்பிரிய மாடுப்பா. ஐயனார் குளம் பானுப்பிரிய மாடுப்பா.
அந்த கத்தி தான் அறுக்க மாட்டேங்குதுல்ல,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி. கொம்பள ஒரு தூரம் பிடிக்கூடாது தம்பி.
அடுத்து மாடு மாடு வரட்டும், கொண்டு வாங்க மாடு, அடுத்தடுத்து கொண்டு வாப்பா.
வீரர் வெற்றி பெற்ற கொஞ்சம் நல்லா பிடி தம்பி.
கத்தி மாத்திக்கிறா,
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. திருச்சி உறையூர் பாண்டமங்கலம் மகேந்திரன் சர்பத்த மாடு சோழனூர் ஜெகதீஷ் மாடு பீமாப்பா.
வாங்கிக்க வாங்கிக்க.
சோழனூர் ஜெகதீஷ் மாடு பீமா.
ஒன்னு ட்ரை பண்ணி பாருங்க.
மாடு வெற்றி பெற்றுப்பான். ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகத்திலான ராஜேஸ்வர பந்த புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம். புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம் மாடுப்பா. ஆத்தாடி அங்க பிடிச்சி போயிட்டாரு பாரு ஜம்முன்னு. புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்று போற டைனிங் டேபிள்.
குச்சி எடு, குச்சி எடுப்பா.
கமிட்டி கமிட்டி
புதுகை நாணியம்மா மாடு டில்லிப்பா.
கயிறை முன்னாடி கொடு. டேய் கயிறை விடுறா, கயிறை முன்னாடி கொடு,
செபாஸ்டி சார்பா அந்த மாடு புதுகை ராணியம்மா மாடு டில்லி. அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் இருக்குன்னு ஒரு டைனிங் டேபிள். சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கமிட்டி, ஏய் கயிறு அவுக்குறவரே அறுக்குதா?
மாடு வெற்றி பெற்றதுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் மணப்பட்டி அழகர்ப்பா. மணப்பட்டி அழகர்.
தம்பி அறுக்கிற இடத்துல ரெண்டு பக்கமும் இருந்தாலும் கவர் அருங்க, கவரோட உடைங்க. உள்ள தள்ளி அருங்க தம்பி.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி உள்ள தள்ளி அருங்க. ஆ ஆ
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மணப்பட்டி அழகர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
நீங்க கயிறை மட்டும் அவருங்க.
பெரியகுளம் கல்லர் தெரு ராமசாமி நினைவாக சிபி மாடுப்பான். ராமசாமி நினைவாக சிபி மாடு. ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கயிறை இழுங்க. கயிறை புடிச்சிட்டு இருக்கீங்களே, புடிங்க.
ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கயிறை முன்னாடி கொடுப்பா. ஏய் மாட்டுக்காரு கயிறை முன்னாடி கொடு,
எப்பா கமிட்டி ராகுல அந்த கயிறை வாங்கி சுத்தியா?
கயிறை வாங்குப்பா முதல்ல. ஏய் ஏன் ஏன் அப்படி பண்றீங்க? கயிறை வாங்கி முன்னாடி திருப்பி மாடை அவுக்க வேணாமா?
கயிறை அதுக்கு தான் சொன்னேன், உள் கேட்ல இழுத்து கவர் அருங்கன்னு.
கயிறை கழுத்துல போடுங்க.
எப்பா உள்கேட்டுக்கு இழுத்து அவரு சந்தனா உள்கேட்டு கவரை இழுத்து அதுல சுத்திங்க முதல்ல.
மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா விட்றா நல்லா படி தம்பி.
அருவா அருவா ரெண்டு பேர் தான் வச்சிருக்கீங்களா?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ரெண்டு அருவா தான் இருக்கா?
ஒரு ஒரு குக்கர் வீரருக்கு ஒரு குக்கர்ப்பா.
ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. நாலு பேர் பாட்டி தோது பிறாரு மாத்தி மாத்தி அறுக்கணும்ல.
கயிறை கொடு, முன்னாடி கயிறை கொடு, முன்னாடி கயிறை குடுறா.
ஏ கயிறை கொடுங்க மாட்டின் உரிமையாளர் தம்பி, கயிறை கொடுங்க அங்க. ஆ ஆ ஆ கயிறை வாங்கி அருங்க.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
சந்தனா சந்தனா ராகுல் ரெண்டு பேரும் கயிறை வாங்கப்பா.
புதுக்கோட்டை கீரனூர் கலெக்டர் ஆபீஸ் செந்தில் ராஜ்குமார் மாடுப்பா. புதுக்கோட்டை கீரனூர் செந்தில் கலெக்டர் ஆபீஸ் ராஜ்குமார் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சீட்டை கரெக்டா கொடுங்கண்ணே தயவு செய்து. குளமங்கலம் மணிகண்டன் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டை மேலப்படையூர் அழகு குரூப்ஸ் ராஜா மாடுப்பா.
கயிறை விடுங்க உரிமையாளர், கயிறை விடுங்க.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்படையூர் அழகு மாடு ராஜா குரூப்ஸ் மாடு வெற்றிப்பா.
ஏ உரிமையாளர் கயிறை விடுங்கன்னு சொல்றேன்ல. அத காலை இழுன்னு சொல்லிட்டு இருக்கோம் சார். அது அந்த அந்த ஆரஞ்சு காரனுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் இது காலையில அப்புறம் அவருங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
கொஞ்சம் வேகமா வேகமா தட்டி விடுங்க, வேகமா தட்டி விடுங்க.
தம்பி விழா கமிட்டி அங்க இருக்க மாடு கயிறை இருக்கிறவங்க இந்த கேட்ல இழுத்து அருங்க இருக்கிறதாருங்கன்னு சொல்றேன். ஆர்வ கோளாறா இருந்தா அதை பின்னாடி வந்து ரெண்டு அறுத்து விடுவேன்.
இந்த நாலு நாளா நம்ம அவுத்த இதுல சொல்றோம் கேட்கல.
பின்னாடியே ரெண்டு அறுத்து விட்டேன்னா அது பாட்டுக்கு சரன்னு வந்துரும்ல.
இல்லண்ணே நாலு நாளா சொல்லி அவுத்ததை சொன்னா கேட்கல.
அது வராதியா, அதுக்காக தானே ரெண்டு கேட்டு போட்டிருக்கேன். கமிட்டி செங்குட்டுவா அதை சொல்லு
அண்ணே எதனால எம்எல்ஏ எம்எல்ஏ எதனால சொல்றாருன்னா நாலு நாளா நாங்க அப்படிதான் இழுத்து வச்சு அவுத்துட்டு இருக்கோம், நீங்க பாத்தீங்க.
பாரு. ஒரு மாடு நாலு மாடு அவங்க நேரத்துல ஒரு மாடு உள்ளன்னு பாட்டுறீங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
கவரை இடுங்க, இருத்து அவருங்கப்பா.
மானகிரி கணேசன் அகில் மாடு பாண்டிமுனிப்பா. பாண்டிமுனி.
இந்த பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கேலரியில இருக்கவங்க போலீஸ்
ஆ இப்ப இப்ப அந்த கதவை சாத்து, இப்ப அந்த கதவை சாத்து. சூப்பர், அழகுடா அழகுடா. விட்றா நல்லா அப்படி தம்பி, விட்றா தம்பி. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு dining table. Pudukkottai Ganesh bakery Kattavel Sarba அந்த மாடு. பொண்ணு ஜி கே சேது நினைவாக ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் மாடுப்பா. ஜி எம் உதய காமேஷ் பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜி எம் காமேஷ் சார்பாக கீழக்கோட்டை செல்வம் சார்பா அந்த மாடு.
பின்னாடி மாட்டின் உரிமையாளர்கள் அதிக நபர்கள் வரக்கூடாது.
பட்டமங்கலம் நாடு சக்தி சிற்றரசு மாடுப்பா.
உள்ள இழுங்க, கயிறு இழுங்க தம்பி.
பட்டமங்கலம் நாடு சக்தி சிற்றரசு மாடுப்பா. ஆத்தாடி பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
பரிசு இல்லைங்க இந்த மாட்டுக்கு.
மது மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி.
பல தடவை சொல்லியாச்சு, நாலு பேர் தான் வரணும், வந்தாலும் கோட்டை தாண்டி போயிடணும்னு சொல்லியாச்சு.
பரிசு கொடுக்கணும்னு சொல்றாங்க. கோவில் பாப்பாக்குடி ராமலிங்கம் சர்வீஸ் மாடு செவலப்பா.
கோட்டை தாண்டி போங்க.
கோவில் பாப்பாக்குடி ராமலிங்க மாடு செவலப்பா.
இந்த கேட்டு ரெண்டாவது கேட்டு இழுக்கும் ராஜேஷ்.
சூப்பர், அருமையான மாடு.
இந்த கேட்டு இழுக்கிறவங்கள முதல்ல மாடை உள்ள இழுத்து அங்க வச்சு அறுக்க சொல்லு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு மாடு நாலு அஞ்சு மாடு அவுக்குற நேரத்துல ஒரு மாடு அவுக்குறீங்க, அதான் டிலேயே.
கோவில் பாப்பாக்குடி முத்தையா மாடு எம் எஸ் மட்டன் ஸ்டால் மாடு ஜில்லு மரப்பா.
இந்த கேட்டு இல்லையா? ஏ தம்பி, ஏ தம்பி, இந்த கேட்டை இழுக்கிற ஒரு முடியலைன்னா வேற ஆளை மாத்துங்கப்பா, வேற ஆளை மாத்துங்கயா.
ஏய் கேட்டை பூட்டியா, என்ன செய்யற நீ?
அவர் கேட்டு இழுக்க முடியாது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ராஜேஷ் வேற ஆளை மாத்துங்க.
மாடு வெளியே போனா கேட்டை
தமிழ்நாடு காவல்துறை தச்சனேந்தல் சேது இன்ஸ்பெக்டர் மாடுப்பா.
கேட்டை இழுக்க முடியாது அவர்னால. அவர் எந்திரிக்க, அவர் கேட்டு இழுக்கிற அவர் அவரை போட்டு முடியாதவரை போட்டு இது பண்றீங்க, இழுக்க முடியாது. தம்பி உன் காலை பத்திரமா வச்சுக்கியா, காலை பத்திரமா வச்சுக்க.
தமிழ்நாடு காவல்துறை தச்சனேந்தல் சேது இன்ஸ்பெக்டர் மாடுப்பா.
ஆ ஏ கையில சுருட்டியா தம்பி, இந்தா கையில சுருட்டிக்கிறணும், கையில சுருட்டியா தம்பி, தம்பி.
ஒரு டைனிங் டேபிள். திருச்சி கூத்தப்பார் போலீஸ் பாபு சார்பாக கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடுப்பா.
ஆ
கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடுப்பா.
இங்கனக்குள்ள சுருட்டி வை, இங்க சுருட்டிக்க,
கூத்தப்பார் திருச்சி போலீஸ் பாபு சார்பாக கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடு.
உன் கையில சுருட்டியா, வரல.
உனக்கு என்னடா தம்பி பிரச்சனை? டேய் உன்னை உரிச்சே புடி.
ஏய் உள்ள இல்லப்பா சந்தனா, கவரை சுத்தி உள்ள இல்லையா? திரும்ப
ஏய்
திருச்சி கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடுப்பா.
ஏ யார் யா அவருக்கிறது?
திருச்சி கூத்தப்பார் மகிழன் சேதுரார் மாடு புடிச்சுப்பார். போலீஸ் பாபு சார்பாக இருக்கிற மாடுப்பா. தொட்டுப்பா. கிடாரி நினைவு மாடு.
மாடு போன பாட்டு கேள்வி இழுக்கிறீங்க தம்பி.
மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் பரட்டைவேல் ஆனந்த் மாடு. பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மீண்டும் மருதுப்பா.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுங்க.
பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு.
இப்ப வர்ற மாட்டுக்கு பரிசு கிடையாது. இத்தனை பேர் இருக்கீங்க, உரிமையாளர் எல்லை கோட்டை தாண்டி போங்க, எல்லை கோட்டை தாண்டி போங்க,
இந்த மாடு பிரைஸ் கிடையாது, இந்த மாடு பிரைஸ் கிடையாது. முன்னாடி நிக்கிறான் பாரு.
எல்லை கோட்டை தாண்டி போங்க,
பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடுப்பா.
இந்த மாடு பிரைஸ் கிடையாது. வெளியே போல, வெளியே போ, வெளியே போ.
பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடுப்பா. பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் அவனியாபுரம் பரட்டை வேல் ஆனந்த் மாடு. பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு மருது.
எல்லை கோட்டை தாண்டி போங்க. எல்லை கோட்டை தாண்டி போனா மாடு அவுப்பாங்க, இல்லைன்னா அவுக்க மாட்டாங்க.
கேட்டை க்ளோஸ் பண்ணுப்பா, கேட்டை க்ளோஸ் பண்ணு.
டேய் ஏய் கேட்டு பிடிச்சிருக்கு ரெண்டு பேரும் எங்க என்ன பையா? ஏய் தம்பி, டேய் ராஜேஷ், உன் பக்கத்துல கேட்ட இருக்கவனை பார்க்க சொல்லு. அவனை முடியலன்னா அவனை வேற ஆளை மாத்து.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு Dining table.
கேட்ட நீ இழு.